எப்படி வரவழைக்கிறதுன்னு எனக்கு நல்லா தெரியும்

செக்ரட்டரி வீட்ல விழுந்தா போரு வீட்ல விழுந்தா சிக்ஸ் ஓகே தங்க மாதிரி இந்த ஜன்னல் உடஞ்சிருச்சு

முதல் முதல கல்யாணம் வந்தா ஆசீர்வாதம் பண்ணாம சாவோ இளவு பாரதீங்களா

மேல கிடையாது கீழே தான் ஜாக்கிரதையா வைக்கிறேன் பை மேடம் பாய்

ஏய் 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 வரே வரே என்ன வரே நடந்தது எங்க அப்பா எத சொன்னாரா அப்படி என்னடாண்டி சொன்னாரு ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி ரெண்டு ரத்தாலி பழத்தை உள்ள தள்ளிட்டு தூங்குன்னு சொன்னாரு உள்ள தள்ளிட்டு தூங்குன்னு சொன்னாரா ஏண்டி அதுக்காடி சாகுற இல்ல அப்ப எங்க அம்மா எத வந்து அப்படி என்னதான் சொன்னா நீ சாவ அளவுக்கு இந்த Dress நல்ல அலையா மரவ கட்டிங்க சொல்றாங்க ஏண்டி உடவ கட்ட சொன்னதுக்கெல்லாம் மாதிரி யாராவது நாட்ல சாவாங்களே அதுக்கு இல்ல வேற என்னதான் நடந்துச்சு போயிட்டு இருந்த என்ன பாத்து அப்புறமா இப்படி இப்படி